அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சுவையான பனங்கிழங்கு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, ரொம்பவே சுவையாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. பனங்கிழங்கு தோல் நீக்கி இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறங்க. நார் எல்லாத்தையும் நல்லா எடுத்துருங்க. இப்போ தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்க போகிறோம் மிக்ஸ் ஜாரில். நல்லா இளந்தேங்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் உடனே எடுத்துட்டு இது போல் ரெடி பண்ணிக்கிடுங்க. கற்குன்னு சொல்லுவோம்ல, அதை நான் எடுத்துடலாம். எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸ் ஜாரில் போட்டு அரைச்சிக்கிடலாம். தண்ணி சேர்க்காம பூவாக அரைச்சிக்கிடலாம். திருவலையில் கூட நீங்கள் திருவி சேர்த்துக்கிடலாம். உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கிறங்க. தேங்காய் பூ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம கிழங்கையும் சேர்த்து அரைச்சிக்கிடலாம். எதுக்குமே தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம சீனி சேர்த்துக்கிடலாம். சீனி அல்லது நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கிடலாம். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.